அடுத்தது நம்ம மகாநதி serial தாங்க. மகாநதி serial இப்போ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நர்மதாவுக்கு இப்போ தான் சடங்கு முடிஞ்சிருக்கு. ஆனால் அதில் என்ன சோகம்னா, நம்ம vijay வந்து எல்லோரும் ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சுட்டாங்க. இது வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு இப்போ நெக்ஸ்ட் ஒரு vijayக்கு ஒரு பேர் எதிர்த்து காத்துட்ருக்கு. அட அதாங்க, காவேரி எல்லாரும் அவங்க வீட்டில் வந்து முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பே பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து காவேரிக்கு வந்து வாமிட் வர மாதிரி ஆகிட்டுன்னு போகிறாங்க. உடனே அவங்க அக்கா நிற்காங்க, காவேரியோட அக்கா நிற்காங்க. அவங்க நின்றுட்டு என்னாச்சு காவேரி அப்படின்னு கேட்காங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, ஒரு மாதிரி ஒமட்டுதுக்கா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே வாமிட் பண்ணிடுறாங்க. உடனே காவேரி அக்காவோட மாமியார், என்ன உனக்கு முன்னக்கூட்டி இவ வாந்தி எடுத்துட்டா, உனக்கு எதுவும் குறை எதுவும் இருக்கா, வா ஹாஸ்பிட்டலில் போய் நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காவேரிக்கும் நம் காவேரியும் சொல்லிடுறாங்க, நான் முறுக்கு சாப்பிட்டேன் அதனால் ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அக்காவும் ஆமாம் காவேரி அதை சாப்பிட்டல அதனால தான் உனக்கு ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் காவேரி அக்காவோட மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ஒத்துக்கிடுது, அதாவது வயசில் பெரியவங்களுக்கு கூட ஒத்துக்கிடுது, உனக்கு ஒத்துக்கலையோடி, என்னாச்சு, என்ன நடக்குது, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே காவேரி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. உடனே நைட் ஆயிடுது. நைட்டு யாருக்கும் தெரியாமல் மாடிப்படியில் உட்காந்து அவங்க ஃப்ரெண்ட்டை ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இப்படி டேட்டு தள்ளி போயிருக்கு, வாமிட் வந்துருச்சு, ஒரு வேளை கர்ப்பமாக இருப்பேனோன்னு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நீ தான் ஃபிசிக்கல் ரிலேஷன் இல்லைங்கிற மாதிரி தானே சொன்னடி, இப்போ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே காவேரி அது அதுக்கப்புறம் ஆயிடுச்சுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரி எதுனாலும் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விடிஞ்சதும் காவேரி வந்து மெடிக்கலுக்கு போய் ப்ரெக்னென்சி கிட் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. டபுள் கோடுங்க. ஆமாம், vijay வந்து அப்பாவாயிட்டாங்க, குட்டி vijay வர போகிறாங்க. உடனே காவேரிக்கு வந்து ரொம்ப இன்பமாயிட்டு ரொம்ப இன்பத்தில் இருங்க நம்ம அவர்கிட்ட போய் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. நாளைக்கு தான் தெரியும் vijayயோட எக்ஸ்ப்ரெஷன், அதாவது அப்பான ஃபீலில் அவங்க மூஞ்சி எக்ஸ்ப்ரெஷன்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். Thank you.